உனக்கு அந்த உணர்வு வரல. பூலித்தேவனை பற்றி மணிக்கணக்கா கூட்டம் போட்டு பாராட்டி பேசுவோம், புகழ்ந்து பேசுவோம். என் பாட்டண்டா அப்படின்னு என் பாட்டியை பத்தி பேசுவோம். எங்க தாத்தா தெய்வத்திரு முத்துராமலிங்கத்தேவரை பத்தி பேசுவோம். தாத்தா காமராஜை பத்தி பேசுவோம். தாத்தா கக்கனை பத்தி பேசுவோம். பாட்டனார் அயோத்திதாசரை பத்தி பேசுவோம். தாத்தா ரெட்டமலை சீனிவாசனை பத்தி பேசுவோம். தாத்தா MC ராஜா பத்தி பேசுவோம். எல்லாரையும் பேசுவோம். ஒருவன் கூட என்னரும் தமிழ் சொந்தங்களை ஒருவன் கூட எங்களை அழைத்து என்னை அழைத்து seeman நன்றாக பேசினேன். என் தாத்தா மூக்கையாத்தேவருக்கு கூட்டம் போட்டு நூற்றாண்டு விழாவிலே பேசினேன். ஒருத்தர் கூட நன்றாக சொன்னீர்கள். வரலாற்றை எடுத்து வருங்கால தலைமுறைக்கு சொன்ன ஒருத்தன் கூட பாராட்டல. ஆனால் பாரதியை பற்றி ஒரு விஜில்ங்கிற ஒரு அமைப்பில் போய் ஒரு மணி நேரம் பேசினேன். உலகம் பூரா எடுத்து பாராட்டுறான். பாரதியை நல்லா பேசிட்டீங்க, நல்லா பேசிட்டீங்க. ஏன் அவன் உணர்வு சாகாம இருக்கு. உனக்கு செத்து பொறுத்து 100 ஆண்டாகி போச்சு. அதனால அவனுக்கு தேவைப்படலை. அவன் பூலித்தேவனுக்கு வந்து மரியாதை செய்ய வரமாட்டான். அவன் மருது வண்டிக்கு மரியாதை செய்ய கூட்டம் வரமாட்டான். என் பாட்டி வேலுநாச்சியாருக்கு பாரு, நாளைக்கு போய் நாங்கள் கொஞ்சம் பேர் போய் மாலை போடுவோம், எவனும் வரமாட்டான். ஏன்? என் தாத்தா தெய்வத்திரம் முத்துராமலிங்கத்தேவருக்கு மாலையை வச்சுட்டா இந்த 3 சமூகமும் ஓட்ட போட்டுருதுன்னு அவன் நம்புறான். இங்க போய் மாலையை வச்சுட்டா கள்ளரும் போட்டுருவான், மறவனும் போட்டுருவான், அகமுடையாரும் போட்டுருவான். அதனால பிரச்சனை இல்லை, இங்க ஒரு இடத்துல மாலையை போட்டா போதும்னு நினைக்கிறான். இப்ப எப்படி திரும்ப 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 பேசி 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 பூலித்தேவன் நினைவிடத்துல வந்து மரியாதை செய்யவில்லை என்றால் ஓட்டு விழாது. வேலு நாச்சியாரை போற்றவில்லை என்றால் வாக்கு வராது என்கிற நிலையை உருவாக்குவதாண்டா எங்க வேலை. நீ வாடா இங்க. நமக்கு வரலாறு என்பது கிடையாது, மறைக்கப்பட்டுச்சு. ஏன்னா வரலாற்றை நீ வைத்திருக்கிற வரை எழுச்சியுற்று இருப்பாய். நீ தமிழன் தமிழனாக இருப்பாய். உனக்கு மொழி பற்று இனப்பற்று இல்லாது ஒழிக்க வேண்டும். உனக்கு வரலாற்று பெருமை இல்லாத அழிக்க வேண்டும். அப்போதுதான் தமிழன் இல்லாதவன் பாதுகாப்பாக இங்கே வாழவும் ஆளவும் முடியும். இதெல்லாம் திட்டமிட்டு செய்த வேலை.
வேலுநாச்சியார், பூலித்தேவன், காமராஜர், கக்கன், MC ராஜா இவங்களை பத்தியெல்லாம் நான் பேசியிருக்கேன். யாருமே நல்லா பேசியிருக்கேன் அப்படின்னு எந்த ஒரு வார்த்தையும் எந்த ஒரு பாராட்டும் சொன்னதில்லை. ஆனா பாரதியார் பத்தி நான் பேசினதுக்கு நிறைய பேர் என்ன நல்லா பேசியிருக்கேன் நல்லா பேசியிருக்கேன் அப்படின்னு என்னை பாராட்டினாங்க. ஆனா நீங்க யாருமே எனக்கு பாராட்டு தெரிவிக்கல. உங்களோட தமிழ் உணர்வு செத்து போச்சு, உன்னோட வரலாறானது அழிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இங்க இருக்க திராவிட கட்சிகள் முத்துராமலிங்க தேவர் ஒருவருக்கு மட்டும் மாலை போட்டுட்டு தேவர் சமுதாயத்தோட ஓட்டை வந்து வாங்கி வந்துட்டு இருக்காங்க. ஆனா வேலுநாச்சியார், மருது சகோதரர்கள் மற்றும் பூலித்தேவன் ஆகியோர்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து மரியாதை செலுத்த மாட்டாங்க.
ஏன்னா உன்னோட வரலாறுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா உன்னோட தமிழ் உணர்வு பெருக்கெடுத்து வந்துடும். உன்னோட வரலாற்றை அழிக்கணும் அப்படின்றதுதான் இங்க திட்டமா இருக்கு. வேலுநாச்சியார், மருது சகோதரர்கள், பூலித்தேவன் ஆகியோர்களுக்கு திராவிட கட்சிகள் வரும் காலங்களில் மரியாதை செலுத்தக்கூடிய கட்டாயத்தை நான் ஏற்படுத்துவேன் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் தெரிவிச்சிருக்காரு.